நான் சொன்ன முக்கியமான விஷயத்த மறந்துடலையே. ஹலோ வேதா,
ஆ மறக்கலம்மா. அதை தான் முதல்ல செஞ்சோம். அந்த ரிசல்ட்டு சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன்.
என்னம்மா சொல்ற? என்ன சொன்னாங்க?
அம்மா
சொல்லுமா.
குணமாயிடுச்சு. டெஸ்ட்ல எல்லாமே நார்மலா தான் இருக்கு.
அப்பாடா தெய்வமே, ரொம்ப சந்தோஷம் வேதா. இப்பதான் உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைய ஆரம்பிக்க போகுது. சந்தோஷமா ஆரம்பிங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஏ அது கொடு. ஹலோ அம்மா, ஹலோ கேக்குதா?
ஆ, நல்லாவே கேக்குது, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா மட்டும் இல்ல, நல்ல செய்தி கேட்டதும் சந்தோஷமாவும் இருக்கேன்.
நீங்க செஞ்ச உதவிக்கு வெறும் வார்த்தையால எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. அது பத்துமானும் தெரியல. இதுக்கெல்லாம் கைமாறா காலம் முழுக்க உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேங்க.
அம்மா.